எதிர்த்து நிற்கிற பாமக டெபாசிட் இழக்க வேண்டும். இந்தியா முழுவதும் நீட்டு தேர்வை நீங்கள் நிறுத்தி வையுங்கள் என்று சொல்லுகிற தைரியம் இல்லாத அவரு இன்னைக்கு யாரோ நிக்கலாங்கிறாங்க. அது நிக்கிறான் நிக்கலாம், அதை பத்தி நமக்கு இல்லை. நின்னாலும் என்ன ஆகும்னு தெரியும். சமூக நீதி பேசுறவங்க போய் bjp கூட சேரலாமா? அவன் மதவெறி பிடித்து அலைகிறார்கள்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.
சட்டமன்ற உறுப்பினராக அமர்ந்து விட்டாய், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. எவ்வளோ வாக்கு வித்தியாசங்கிறதா நமக்கு கேள்வி. எதிர்த்து நிற்கிற பாமக டெபாசிட் இழக்க வேண்டும். ஏன்னா அவங்க நாடாளுமன்ற தேர்தலிலேயே விழுப்புரத்தில் டெபாசிட் இழந்தவர்கள். இந்த vikravandi சட்டமன்ற தேர்தலையே வாங்க போறாங்க, ஒன்றும் இல்லை. அதுவும் அவங்க பேசுகிற பேச்செல்லாம் இருக்கு பாரு, எவ்வளோ தூரம் அவர்கள் என்னென்ன பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்திட வேண்டும். டாக்டர் ஐயா, எப்பொழுதும் நான் ஐயா என்ற மரியாதையோடு அழைக்கிறவன் தான். அந்த ஐயா அவர்கள் நேற்று பேட்டி கொடுக்கிறார், சமூக நீதிக்காக என்று சொல்லுகிறார். இங்கே நிற்க வைக்கிறாங்களாம் சொல்றார். சமூக நீதிக்காக பேசுபவர்கள் bjp கூட போய் கூட்டு சேரலாமா? சொல்லுங்க. bjp கூட சமூக நீதி கூட்டு சேரலாமா? bjp கூட சமூக நீதி ஓணும்னு கேட்டால் அங்கெல்லாம் போய் கேட்கணும். எங்களுக்கு நீங்கள் இந்த மத்திய அரசாங்கத்தில் 27% போதாது, எங்களுக்கு எம்பிசிக்கு இன்னும் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்கலாம் தான் இவர் அங்கே இன்னும் கேட்டார். இன்னைக்கு அன்புமணி பேசுகிறார், இந்த ஆட்சி தொடர்ந்து இருக்கும். இது bjp இப்போ திணறி இருக்குது. அந்த திணறல் இருக்காதான் இவர் தொடர்ந்து இருக்கும் என்று அவர் சொல்றார். நினைச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, இன்னும் ஒன்றையும் சொல்றாரு, நீட்டு தேர்வை வேண்டாம் என்று சொல்லி குடியரசுத் தலைவருக்கு இவர் லெட்டர் எழுதுறாராம். என்ன சார் இது? என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் அவர்களால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்ட அந்த நீட்டு தேர்வு ஒழிப்பிலே அவர் கையெழுத்திட வேண்டும்னு குடியரசுத் தலைவருக்கு வேண்டுகோள் வைக்கிறார். ஏன் கொஞ்சமாவது நினைச்சு பாருங்க. இவர் bjp கூட இருக்கிறவர் பிரதமர்கிட்ட போய் சொல்லி இந்தியா முழுவதும் நீட்டு தேர்வை நீங்கள் நிறுத்தி வையுங்கள் என்று சொல்லுகிற தைரியம் இல்லாத அவரு இப்படிலாம் பேசுறாருன்னா யாரை ஏமாற்றுவதற்காக? அந்த சமுதாய மக்களை ஏமாற்றுவதற்காக அவர் செய்கிறார். ஆனால் கலைஞர் காலத்திலிருந்து இங்கே நமக்கு இந்த சமுதாயத்திற்காக உழைத்தவர் தலைவர் கலைஞர். அந்த வழியிலே இன்றும் உழைத்துக் கொண்டிருப்பவர் நம்முடைய தளபதி அவர்கள். நினைச்சு பாருங்க, 2006 ரொம்ப பேர் அந்த வயசானவங்களுக்குலாம் தெரியும், என் கூட இருந்தவங்க. 2006 விழுப்புரம் முனிசிபல் ஹைஸ்கூல் கிரவுண்டில் ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு அப்போ தேர்தலுக்கு முன்பாக 2006 தேர்தல் நடப்பதற்கு முன்பாக அதில் கலைஞர் இருக்கார், அங்கே டாக்டர் ஐயா இருக்கார். நான் தான் அப்போ மாவட்ட செயலாளர், நான் அந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது அவர் ரொம்ப பெருமையாக, ஏன்னா அது அந்த இயக்கத்திலே அப்பொழுது இடஒதுக்கீடு கேட்டு உயிர் நீத்த 21 பேர்களுக்கு நடைபெறுகிற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கலைஞர் பேசுகிற பொழுது டாக்டர் ஐயா சொல்லுகிறார், நான் இப்பயும் ஐயான்னு தான் கூப்பிடுறது, இந்த டாக்டர் ஐயா சொல்லுகிறார், அடுத்த முதல்வர் நீங்கள் தான் என்று அங்கே சொன்னவர் டாக்டர் ஐயா. சொல்லிவிட்டு மஞ்சா சால்வை அதுக்காக போட்டு, இந்த வெற்றிக்காக உங்களுக்கு மஞ்சள் சால்வை அறிவிக்கிறேன், நீங்கள் வந்தவுடன் எங்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் டாக்டர் ஐயா அவர்கள். அதற்கு அங்கேயே கலைஞர் சொன்னார், நாங்கள் வந்தால் அதை கண்டிப்பாக செய்வோம் என்று சொன்னார். வந்த உடனே 2006 முதலமைச்சரான உடனே 20% இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் நம்முடைய தமிழக முதல்வர், அன்று முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதெல்லாம் மறக்க முடியுமா? அது மட்டும் இல்ல, அந்த 21 பேருக்கு நினைவு மண்டபத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்று எப்படி தலைவர் வழியிலே தளபதி செயல்படுகிறார் என்பதற்கு ஒரு உதாரணம். அந்த 21 பேர்களுக்கும் நினைவு மண்டபத்தை விழுப்புரத்திலே அமைக்க வேண்டும் என்று ஆணையிட்டு அதற்காக 6 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள். அதே மாதிரிதான் ஐயா ஏஜி அவர்கள். ஏஜி அந்த காலத்தில் இந்த சமுதாயத்திற்காக உழைத்தவர், இந்த இனத்திற்காக சமூக நீதிக்காக பாடுபட்டவர். அந்த ஏஜிக்கு இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவருக்கு சிலையே இல்லாமல் இருந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி அவருக்கு சிலை மட்டுமல்ல அவருடைய மண்டபத்தையும் விழுப்புரத்திலே அமைக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பவர். 4 கோடி ரூபாய் செலவிலே அதை கட்ட வேண்டும் என்று ஆணையிட்டு அந்த பணிகளெல்லாம் நடந்து வெகு விரைவிலே இவர் எம்எல்ஏ ஆன உடனே இவர் வச்சுக்கினே நம்ம எல்லாம் திறந்துடலாம். அதை அந்த அளவிற்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற ஒரு முதல்வர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். ஆகவே சமூக நீதி என்று சொன்னால் அது திராவிடர் தான். பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களெல்லாம் வகுத்து கொடுத்ததுதான் இந்த சமூக நீதி. அந்த சமூக நீதியை இன்றளவும் செயல்படுத்தி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறந்துவிடக்கூடாது. அதனால உங்ககிட்ட வருவான், நம்ம இந்த ஜாதி இந்த ஜாதி ஓட்டு, அதெல்லாம் சும்மா தூக்கி எறிங்க. எல்லா ஜாதிக்காகவும் சமூக நீதிக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் திராவிடர் இயக்கம். அந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர் யாரு?
தளபதி. அந்த தளபதியினுடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். எல்லா ஜாதியும் சமம் என்பது மட்டுமல்ல, ஆணும் பெண்ணும் சமம். இவ்வளோ மகளிர் வந்திருக்கீங்க, பார்க்கும்போது மட்டற்ற மகிழ்ச்சியா இருக்கு. இவ்வளோ மகளிர் வந்திருக்கீங்களே. ஒரு காலத்தில் இந்த மாதிரி நீங்கள்லாம் சேர்ல உட்கார முடியுமா? வயசான தாய்மார்கள்லாம் உட்காருவீங்களா? வீட்டுக்கு போனால் கூட நீங்கள் தரையில் உட்காரணும், வீட்டுக்காரர் சேர்ல உட்காருவார். மாமியார் கேட்கும், சேர்ல உட்காரக்கூடாதுன்னு சொல்லிவிடும். ஆனால் இப்போ பாருங்க, நீங்கள் உட்காந்துங்கிறீங்க, உங்கள் வீட்டுக்காரெல்லாம் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? பாருங்க சிரிப்பு. இதுதாங்க திராவிட மாடலை தான் பெரியார் சொன்னது. இப்போதெல்லாம் எல்லாரும் சமம், ஆணும் பெண்ணும் சமம். அதுதான் மிக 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 முக்கியம். அதைத்தான் கலைஞர் செய்தார், தளபதி செய்து கொண்டிருக்கிறார். கலைஞர் இருக்கிற பொழுது 5ஆம் வகுப்பு வரை பெண்கள் தான் ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்று சட்டம் போட்டார். அது நடைமுறையில் இருக்கிறது. ஆகவே இந்த மகளிர்லாம் வந்திருக்கீங்களே, ஒரு காலத்தில் உங்கெல்லாம் படிக்க முடிஞ்சுதா? இன்னைக்கு மகேஷ் பொய்யாமொழி இந்த பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு அவர் கொடுத்திருக்கிற பல்வேறு சலுகைகளின் காரணமாக அரசு பள்ளிகளிலே ஆண்களை விட பெண்கள் அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர் நம்முடைய மகேஷ் பொய்யாமொழி, அதற்கு உறுதுணையாக இருப்பவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். அதெல்லாம் மறந்துடக்கூடாது. ஒரு காலத்தில் படிக்க விட மாட்டாங்க. படிக்க போறேன்னு சொன்னால் இங்கே இருக்கிற தாய்மார்கள் ரொம்ப பேர் இருக்கிறீங்க, எல்லாம் ஹை ஸ்கூலு இதெல்லாம் படித்தவங்க எத்தனை பேர் கை தூக்கு பார்ப்போம், காலேஜ் படித்தவங்க எத்தனை பார்த்து, இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கில் இருக்கீங்க, 4 பேர் கை தூக்குறீங்க. இதுதான் அந்த காலம். ஏன்னா உங்களெல்லாம் படிக்க வைக்கல. அதை பாரு, அந்த அம்மா கை காட்டுது. ஏன் படிக்க வைக்கல? என்ன சொன்னாங்க உங்க அம்மா அப்பா? அவங்க அம்மா அப்பா பார்த்து, நம்ம நீ படிச்சு தான் கீக்க போறியா, பேசாம சமைக்க கற்றுக்க, கட்டிங் போனால் ஆக்கி போடுன்னு சொல்லி படிக்க விடாம பண்ணிட்டாங்க. ஆனால் இன்று தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்ப கல்வியிலே இருந்து நம்முடைய மகேஷ் பொய்யாமொழியின் மூலமாக பல்வேறு சலுகைகளை அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, உயர்கல்வியிலே சென்று சேருகிற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளிகளிலே படித்திருக்கிற மாணவிகள் இந்த வருஷம் கூட அதிக பர்சன்டேஜ் பாஸ் பண்ணது யாருன்னா மாணவிகள் தான். எல்லாம் மகேஷ் பொய்யாமொழி அவ்வளோ திறமையாக மகளிர் பள்ளிகளுக்கெல்லாம் அவ்வளோ ஆதரவாக உதவி செய்து கொண்டிருக்கிறார். அப்படி அந்த பெண்களுக்காக கல்லூரிக்கு உங்கள் பொண்ணுங்கெல்லாம் காலேஜுக்கு போனால் மாதம் 1000 ரூபாய் கொடுப்பவர் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக நம்முடைய தலைவர். போன வருஷம் வரல மகளிருக்கு மட்டும் கொடுத்தார். இந்த வருஷத்துலேருந்து மாணவர்களுக்கும், அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கும், காணையில் படித்தாலும் சரி, கெடாரில் படித்தாலும் சரி, விழுப்புரத்தில் படித்தாலும் சரி, அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்கள் கல்லூரிக்கு சென்றால் அவர்களுக்கு மாணவ மாணவியருக்கு புதுமை பெண், அதுபோல நம்முடைய தமிழ் புதல்வர் திட்டத்தின் மூலமாக எல்லோருக்கும் 1000 ரூபாய் என்று வழங்கவிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். நினைச்சு பாருங்கம்மா, ஒரு காலத்தில் இதெல்லாம் உண்டா? இப்போ எல்லா இடத்துலையும் பண்றார். பெருந்தலைவர் கலைஞர் இருக்கிற பொழுது 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை கொண்டாந்தார். இப்போ மகேஷ் வந்த உடனே பள்ளிக்கூடத்தில் நிறைய படிங்க, பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் நிறைய போய் சேருங்கன்னு சொல்லி அவரும் ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார். இதுதாம்மா கல்வி வளர்ச்சி. பெருந்தலைவர் கலைஞர் அது காமராஜர் காலத்திலே ஆரம்ப கல்வி என்று சொன்னால் கலைஞர் காலத்தில் தான் உயர்கல்வி உயர்வு பெற்றது. அந்த அளவுக்கு படிக்கிறீங்க. இங்கே படிப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். படிக்கிறது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் உரிமை பெண் மூலமாக 1000 ரூபாய் உங்களுக்கு வழங்குகிறார். மாதம் 1000 ரூபாய் சாதாரணமான விஷயமா? இங்கேருந்து பஸ்ஸில் போனீங்கன்னா, காணையிலேருந்து முதல்ல விழுப்புரம் போனீங்கன்னா வீட்டுக்காரர்கிட்ட போய் ஏங்க பஸ்ஸில் போகணுங்க ஒரு 5 ரூபா பணம் கொடுங்க கேட்பீங்க. கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? இப்போ இலவச பேருந்து போய் அவரு கேட்க வேண்டியதில்லை, அவரு உங்ககிட்ட வந்து கேட்குறாரு, ஏண்டி 1000 ரூபா வாங்கிட்டல ஒரு 10 ரூபா இருந்தால் கூட கேட்கிற காலத்தை மாற்றி அமைத்திருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, ஆரம்ப கல்வி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்களா? படிக்கும்போது நாங்கள்லாம் படிக்கும்போது எவ்வளோ டிஃபன் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். நான் கண்டாச்சிபுரத்தில் தான் படித்தேங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இப்போ அதுவும் இருக்கக்கூடாதுன்னு காலையிலே சிற்றுண்டி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிற அமைச்சர் நம்முடைய மகேஷ் பொய்யாமொழி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதையும் இன்னைக்கு எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆக இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட கேட்குறோமா? காலை டிஃபனாக இருந்தாலும், உரிமைப்பெண் திட்டமாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும், இதெல்லாம் இங்கே இருக்கிற உங்களுக்காக எல்லாத்தையும் செய்கிறோம். இங்கே கூட மகேஷ் பொய்யாமொழி சொன்னார், நீங்கள்லாம் தொலைக்காட்சியில் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு. இது நல்ல தொலைக்காட்சியில் டிவியில் இப்போ எல்லாம் அந்த நாடகம் பார்க்குற நேரம் தான். நானும் இப்போ விடமாட்டேன், 7 மணிலேருந்து 9 மணி வரை நானும் பார்க்குற ஆள் தான், பார்த்துன்னு தான் இருப்பேன். அதெல்லாம் அந்த பொழுதுபோக்கு அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் அந்த டிவியில் நீங்கள் நாடகம் மட்டும் பார்க்கறதில்ல, செய்தியும் தெரிஞ்சுக்கிறீங்க. எங்களை விட உங்களுக்கு நிறைய செய்தி தெரியும். தெரியுமா? எல்லார் வீட்லேயும் டிவி இருக்கா? டிவி யார் கொடுத்தது? இலவசமாக அனைத்து இல்லங்களுக்கும் தொலைக்காட்சி பெட்டியை வழங்கியவர் இங்கே தான், விழுப்புரத்தில் தான் முத முத துவக்கி வச்சாரு. அது எல்லோரும் வந்து இங்கே இந்த டிவி வாங்கிறோம். அதெல்லாம் நினைச்சு பாருங்க. அதெல்லாம் செஞ்சிட்டு வந்துங்க நாம சொல்றோம்மா. இன்னைக்கு யாரோ நிக்கலங்கிறாங்க, அது நிற்கிறான் நிற்கல, அதை பற்றி நமக்கு இல்லை. நின்னாலும் என்ன ஆகும்னு தெரியும், அதனால நிற்கலை, அது பற்றி பரவாயில்ல. ஆனால் இன்று இந்த பாமகன்னு ஒன்று நிற்கித, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க தெரியுமா? விழுப்புரத்தில் ஒரு என்னமோ ஓட்டிக்கிறானா, என்ன என்ன சொன்ன ஓட்டிக்கிறா சிவா? விழுப்புரத்தில் என்னமோ ஓட்டிக்கிறான்.
திராவிடம் சமூக நீதியான். சமூக நீதியை பற்றி பேசுறதுக்கு இந்த கலைஞர் திராவிட இயக்கம் தளபதியை விட்டால் வேருக்கு யாருக்காவது இந்த தகுதி இருக்கிறதா? சமூக நீதி பேசுறவங்க போய் bjp கூட சேரலாமா? அவன் மதவெறி பிடித்து அலைகிறார்கள், அவர்கள் இடஒதுக்கீடே கூடாது என்று சொல்லுகிறார்கள். அவங்க கிட்ட போய் நீங்க இருக்கலாமா? ஆகவே நீங்க இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். இங்க அதைத்தான் சொன்னார் நம்முடைய எம்பி, ஜாதிவாரி கணக்கெடுப்பே கூடாது என்று சொல்லுகிறவன் bjp. அந்த கணக்கு எடுத்தாதான் சார் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். அதை கேட்க வேணாமா? நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர், எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் அன்புமணி, அவர் போய் வேற கேண்டிடேட் இல்லை, அவர் சின்ன தலைவர், அவரு எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் போய் அங்க இப்ப bjp யில சேர்ந்து இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நீ காலையில திமுக அதிமுக இனிமேல் தேராது, நாங்கள் புதிய கூட்டணி உருவாக்குவோம். என்ன கூட்டணி உருவாக்குனாலும் உருவாக்குங்க. போன தடவை கூட்டணி அதிமுக கூட வச்சு 5 இடத்துல ஜெயிச்சிங்க. இப்ப நீங்க யார் கூட கூட்டணி வச்சாலும் 5 இடம் இல்லை, ஒரு இடம் கூட 26 வர முடியாது என்ப நிலையை இந்த நாட்டிற்கு உணர்த்துகிற தேர்தல் தான் இந்த தேர்தல். ஆகவே வந்திருக்கிற சகோதரிகளே, நண்பர்கள்லாம் சொன்னாங்க, உங்களை மாதிரி பிரச்சார பீரங்கி யாரும் இருக்க முடியாது. நீங்கள் வீட்டுக்காரர்கிட்டையும் பிரச்சாரம் பண்ணுவீங்க, உங்கள் வீட்டு பிள்ளைங்கிட்டையும் பண்ணுவீங்க, கொடாயடியிலையும் பிரச்சாரம் பண்ணுவீங்க, எல்லா இடத்துலையும் சொல்லி உதயசூரியன் சின்னத்திலே நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், வாக்களிப்பீர், வாக்களிப்பீர், வாக்களிப்பீர். நன்றி, வணக்கம்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.